வணக்கம் and welcome to African Iyers kitchen. இன்றைக்கி ஃப்ரெஷ் ஹெல்த்தி சாலட் பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம சாலட் ரெசிபியில் வந்து ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் அண்டு வெயிட் லாஸ்க்கான என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் எது இதெல்லாம் வெயிட் லாஸ்க்கு உபயோகப்படும் அப்படிங்கிறது வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இன்றைக்கி ஒரு சாலட் ரெசிபி. நேற்று ஒரு சாலட் ரெசிபி போட்டேன், இன்றைக்கி ஒரு சாலட் ரெசிபி. இதில் இன்னொரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் ரெடியாக கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். பட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. இதுவும் நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு எதுக்கு வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் ஹெல்த்தி, ப்ரோட்டீன் ரிச்சு, உங்களுக்கு ஃபைபர் கிடைக்கும் அண்டு சிட்ரஸ் கிடைக்கும் அண்ட் ஃப்ரூட்டோட டேஸ்ட்டும் கிடைக்கும். இன்றைக்கி ட்விஸ்ட்டில் வந்து ஜஸ்ட் ஒரு நேற்று வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணியிருந்தேன். அது என்னென்னு கண்டுபிடிச்சி நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. ஸோ இன்றைக்கி ட்விஸ்ட்டில் வந்து சின்னதாக வந்து ஒரு ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு, ஹாஃப் இன்ச் கூட கிடையாது, அதோட கம்மியாக சில்லி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது அண்ட் இஞ்சி வச்சுருக்கேன். இஞ்சி இது ஏன்னா இது பிளாண்டாக இருக்கும் இந்த பன்னீர் வந்து. நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற வெஜிடபிள்ஸ் வந்து பன்னீர், டொமேட்டோ அண்ட் குக்கும்பர், கொஞ்சமாக லெமன், ஒரு 4 சொட்டு லெமன், கேரட்டு, பொட்டேட்டோ வந்து எடுத்திருக்கேன். பொட்டேட்டோ வந்து ரொம்ப நல்லது. ஓகே, நம்ம வந்து அதுக்காக ஃபுல்லாக எடுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது வந்து கார்போஹைட்ரேட் ஜாஸ்தியாகும். இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஸ்லைஸ் தான் கட் பண்ணி வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு கொத்தமல்லி. அண்ட் இதில் இன்றைக்கி ட்விஸ்ட்டில் வந்து ஃப்ரூட்ஸில் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஃப்ரூட் எடுத்துக்கிற மாதிரி ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு டேட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஒருத்தருக்கு தேவையானது ஒரு பவுல். ஸோ நான் எக்ஸலண்ட்டாக இருக்கும். வாங்க அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ மிக்ஸ் பண்ணுறது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லாதீங்க. அது கூட நம்ம வந்து ஒரு ஆர்ட்டாக பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஜஸ்ட் நான் வந்து நேற்று வந்து க்ரன்ச்சிக்கு வந்து நான் வந்து இது எடுத்திருந்தேன், பீனட்ஸ் எடுத்திருந்தேன் அண்ட் கார்ன் எடுத்திருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பட்டாணி பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லது. இது சாதாரணமாக யாருமே கேஸ்ட்ரிக்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. பட் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கேஸ்ட்ரிக் சேரவே சேராது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பட்டாணி பருப்பு அதில் இப்போ வேகும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகிடும் தனியாக வேக வைக்கிறதோட. ஸோ கேரட்டு அண்ட் பொட்டேட்டோ நீங்கள் எல்லாமே இப்படி எப்படி நீங்கள் நறுக்குறீங்க அப்படிங்கிறது அது உங்களோட ஆர்ட் தான். அது நீங்கள் பொடி பொடியாக நறுக்கினா அது ஒரு இதுவாக இருக்கும். ஒவ்வொரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். குக்கும்பர் அண்ட் டொமேட்டோ நேற்று எடுத்து அதே குவான்டிட்டி தாங்க நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கும். ஸோ ஃபில்லிங்காக இன்றைக்கி வந்து பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் சும்மா ஒரு சின்ன ஒரு இன்ச்சான இது வந்து சின்ன சின்ன ஸ்லைஸாக பண்ணியிருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு பன்னீர் தான் சேர்த்துருக்கேன். ஆனால் இதில் என்ன கிடச்சிருன்னு சொல்லாதீங்க. ஒரு பவுலுக்கு இது வந்து நம்ம டயட்டிங்கில் இருக்கும்போது இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சின்ன அளவு தாங்க நான் வந்து சில்லி எடுத்திருக்கேன். அதுவும் பொடி பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். ஸோ இந்த ஒரு சில்லி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நேற்று வந்து என்ன பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிச்சிருந்தா சாலடு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு இஞ்சி டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்றவங்க கூட, எனக்கு இஞ்சி ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த டயட்டுக்கும் நல்லது and digestion property at the same time வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள். நான் ஜிஞ்சர் டீயும் குடிப்பேன் டெய்லியுமே. ஸோ ஜிஞ்சர் வந்து ரொம்ப நல்ல ஹெல்த் ப்ராப்பர்ட்டிக்கு, ஹெல்த்துக்கு வந்து நல்லா உதவி பண்ணுங்க. வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ கொஞ்சோண்டு கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி. இந்த லாஸ்ட்டில் வந்து இந்த கிரேப்ஸ் இது போட்டுக்கலாம், டேட்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஜஸ்ட் நாலே நாலு சொட்டு, நேற்று நான் சொன்ன மாதிரி அதே அளவு தாங்க. ஜஸ்ட் நாலே நாலு ஜஸ்ட் அவ்வளோதான். பிஞ்ச் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். அண்டு சில பேருக்கு இப்படியே நான் வந்து உப்பு போடுவேன் ஒரு சமயம், உப்பு ஒரு சமயத்தில் போட மாட்டேன். ஜஸ்ட் ஒரு பேச்சுக்காக ஒரு சின்னதாக ஒரு அந்த ஸ்ப்ரிங்கிள் அவ்வளோதான் போட்டுட்டு, ஏன்னா அந்த லெமன் வந்து ரொம்ப டேங்கியாக நமக்கு சில பேருக்கு பிடிக்காது. ஸோ எனக்கு கொஞ்சம் ஸ்பைசியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் யூஸ்வலாகவே வந்து நான் வந்து பெப்பர் கொஞ்சம் கூடவே போட்டுக்குவேன். பெப்பர் போடுறதுனால உங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. இதுவும் ஒரு வகையில் ஹெல்த் அண்ட் டைஜஷன் ப்ராப்பர்ட்டிக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுல புண்ணு இருந்தால் பெப்பர் நல்லா க்யூர் பண்ணுங்க. ஸோ அது வந்து காரமாகவே இருக்காது. ஜஸ்ட் நம்ம நாலே நாலு மிளகு ஜஸ்ட் பொடி பண்ணி வச்சா போதும். ஒரு 2 பிஞ்ச் அவ்வளோதான் போடணும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹெல்த்தியான உங்களோட சாலடை என்ஜாய் பண்ணுங்கள். உங்களோட என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டதோட, செஞ்சு சாப்பிட்டதோட டேஸ்ட் அண்டு அதோட ஃபில்லிங் எப்படி இருக்குன்றது வந்து டெஃபினட்டாக என்னோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நான் வந்து உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சாலட், டயட் சாலட்டுக்கு, டயட் சாலட் மட்டுமே இல்லை, டயட் ரெசிபீஸ்க்கு.
சூப்பரான நம்மளோட வெஜிடபிள் சாலட் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் செஞ்சு இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு இதோட கமெண்ட் செக்ஷனில் டெஃபினட்டாக மென்ஷன் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். உங்களோட சாலடோட ஃபோட்டோஸ் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நான் உங்களை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய ட்விஸ்ட்டில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு என்கரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
கலர்ஃபுல்லான protein rich and iron rich எல்லாமே உங்களுக்கு ஒரே பவுலில் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாலட்
வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானகி சந்திரமோகன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.